Hi friends, இன்றைக்கி நம்ம ரொம்பவே சூப்பரான தீபாவளி ஸ்பெஷல் கேரட் அல்வா எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நான் ஒரு 1/4 கிலோ அளவுக்கு 3 கேரட் பெருசு பெருசாக எடுத்திருக்கேன். இந்த மாதிரி இதை நல்லா நம்ம மேலே இருக்கிறதையும் கீழே இருக்கிறதையும் கட் பண்ணிவிட்டு தோல் சீவி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா தோல் சீவிட்டு நம்ம துருவி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா நம்ம தோல் சீவியாச்சு. இதே மாதிரியே நம்ம 3 கேரட்டையும் தோல் சீவிட்டு இந்த மாதிரி துருவிக்கலாம். நம்ம பெருசாகவே துருவினாலுமே பரவாயில்ல, ரொம்ப பொடுசாக இருக்கணும்னு இல்லை. நம்ம குக்கரில் தான் வேக வைக்க போகிறோம். அதனால் பெருசாக துருவி இருந்தாலுமே நமக்கு வெந்து வந்துடும். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம நல்லா துருவி ஒரு கப்பில் ஒரு கப் அளவுக்கு வந்திருக்கு. நிறையா பார்த்திங்கன்னா கப்பு நிறையா எடுத்து வச்சுருக்கேன். நல்லா ஒரு கப் நிறையா வந்திருக்கு. இப்போது அது இருக்கட்டும். இப்போ ஒரு குக்கர் வச்சுக்கலாம். இதில் நல்லா ஃபேட் மில்காக பார்த்து எடுத்துக்கலாம். ஃபுல் ஃபேட் மில்க் போட்டோன்னா தான் நல்லா டேஸ்ட் இருக்கும். நம்ம இதுக்கு மில்க் மெய்டு எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. ஸோ பாலை வந்து நம்ம நல்லா திக்காக இருக்க மாதிரி ஃபுல் ஃபேட் மில்காக பார்த்து எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஆரோக்கியா தான் எடுத்திருக்கேன். அதில் 2 கப் அளவுக்கு, நம்ம ஒரு கப் அளவுக்கு கேரட் எடுத்ததுக்கு 2 கப் அளவுக்கு பால் சேர்த்துருக்கோம். அதில் நம்ம இந்த துருவின கேரட்டையும் சேர்த்துக்கலாம். ஒரு 2 ஏலக்காவை நல்லா தட்டி அதையும் சேர்த்துக்கலாம். ஸ்வீட்னாலே நம்ம கொஞ்சம் உப்பு சேர்த்துக்குவோம். ஸோ அப்போ தான் நமக்கு அந்த நம்ம போடுற ஸ்வீட் நல்லா தூக்கலாக தெரியும். அதனால் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இதுக்கு நமக்கு நெய் அதிகமாக தேவைப்படாது. இப்போ இந்த நெய்யை சேர்த்துட்டு நல்லா குக்கர் விசில் போட்டு ஒரு 3லேருந்து 4 விசில் வரைக்கும் சிம் பண்ணி விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு நல்லா ஸ்டீம் போயிருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நமக்கு சூப்பராக அந்த கேரட்டு பாலோடு வெந்து வரும்போது வாசமே ரொம்ப சூப்பராக இருக்குது. அந்த ஏலக்காய் நெய் எல்லாம் சேர்த்துருக்கோம்ல, எப்போவே வாசம் நமக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்கள் வந்து மில்க் மேட்லாம் சேர்த்தணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுவும் சேர்த்திக்கலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சுகர் போடுறதுக்கு பதிலாக நீங்கள் மில்க் மேடு சேர்த்திக்கலாம். இப்போ ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிட்டேன். பாதாம் பருப்பு உடச்சி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் முந்திரி தேவைப்பட்டதும் போட்டுக்கலாம். நமக்கு என்ன பிரியமான நட்ஸோ அதை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இந்த முந்திரி பாதாம்லாம் நல்லா வறுபட்டு வந்துருச்சு. இப்போ தனியாக இதை ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ எடுத்து வச்சுட்டேன். இப்போ அதே பேன்லேயே பார்த்திங்கன்னா நம்ம வேக வேக வச்சு எடுத்து வச்சுருக்க கேரட்டையும் அதோடு சேர்த்துக்கலாம்.
பாருங்கள், நம்ம ஊற்றின பாலே இன்னும் நமக்கு நல்லா ட்ரை ஆகலை, பால் நிறையாவே இருக்குது. இப்போ நம்ம இதில் ஊற்றிட்டு நல்லா நமக்கு அந்த சைடில் பால் சுண்டி வரும்போது ஏடு மாதிரி வரும், பால் ஏடு. அதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே வந்தோம் அப்படின்னா நல்லா அந்த கேரட்டோடு வெந்து நல்லா சுருள வந்துடும் நமக்கு. அப்போது நம்ம ஜீனி சேர்த்துக்கலாம். கைவிடாமல் கிண்டிகிட்டே இருங்க, இல்லைன்னா டக்குன்னு நமக்கு அடி பிடிச்சிரும். எல்லா அல்வாவையும் விட பார்த்திங்கன்னா இந்த கேரட் அல்வா ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த பாலோடு வெந்து வரும்போது நமக்கு டேஸ்ட்டே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த தீபாவளிக்கு நீங்கள் மிஸ் பண்ணிடாமல் கேரட் அல்வா செஞ்சு பாருங்கள். ரொம்ப அதிகமாக செய்யலைனாலும் நம்ம இந்த மாதிரி ஒரு 1/4 கிலோ அளவுக்கு எடுத்து செஞ்சிட்டோம் அப்படின்னாலே ஒரு கப் நிறைய வரும் நமக்கு. ஸோ ரொம்ப சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டு. இப்போது ஒரு கப் அளவுக்கு நம்ம கேரட் எடுத்திருந்தோம். அதுக்கு ஒரு 3/4 கப் அளவுக்கும் கம்மியாக தான் நான் ஜீனி சேர்த்துருக்கேன். உங்களோட இனிப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பார்த்து அதை அதிகமாகவும் சேர்த்துக்கோங்க, இல்லை இன்னும் கொஞ்சம் கம்மியாக வேணும்னாலும் சேர்த்துக்கோங்க. இது நல்லாவே ஸ்வீட் இருந்தது. 3/4 கப் அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கிட்டிங்கனாலுமே நல்லா சுகர் அதிகமாக இருக்கும். இப்போது நம்ம சர்க்கரை போடவும் பாருங்கள், நல்லா நமக்கு இலக்கமாக வர மாதிரி இருக்கும். இப்போ நம்ம ஸ்டவ்வை நல்லா சிம் பண்ணியே வச்சு நல்லா இந்த மாதிரி கிளறி கொடுத்துட்டே இருக்கலாம். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நமக்கு கெட்டியாயிடுச்சு. இப்போ பாருங்கள், அடுத்த ஸ்டேஜில் இன்னுமே கொஞ்சம் நமக்கு அந்த இதெல்லாமே நல்லா சுண்டிருச்சு. சூப்பராக நமக்கு அல்வா ரெடி ஆயிடுச்சு. அந்த நட்ஸோடு சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்குங்க. உண்மையாகவே ரொம்ப பயங்கரமான டேஸ்ட்டாக இருந்தது. ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதே ரேஷியோலே நிறைய செய்யலைனாலும் அளவாக செஞ்சு மிஸ் பண்ணிடாமல் இந்த ஸ்வீட் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், நமக்கு சூப்பரான கேரட் அல்வா ரெடி ஆயிடுச்சு. இந்த அல்வா நம்ம எவ்வளோ செஞ்சாலும் பத்தாது, அந்த அளவுக்கு டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்களோட கமெண்ட்ஸ் எனக்கு சொல்லுங்கள். Okay friends, bye.